8ஆம் இடத்துல குரு வரும்பொழுது அடமானம் வைக்கும் எண்ணம் வரும். சில பேருக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு தீய பழக்கங்கள் இருந்திருக்கும். ஸோ அப்போது இப்போ இந்த சாயந்தரம்னா ஆற்றுல தீர்த்தத்தில் இறங்குற பழக்கம் அப்படி இருந்தது அப்படின்னா தயவுசெய்து விட்டுருங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல குரு பகவான் மறையும் பொழுது வயிற்றில் தான் பிரச்சனை கொடுப்பார், லிவரில் பிரச்சனை கொடுப்பார். ஏன்னா கல்லீரலின் கடவுளே அவர் தான். அவர் 8ஆம் இடத்தில் மறைந்தால் அது லிவருக்கு நீங்கள் தரும் தண்டனை. அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் என்பதால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்க்குறீங்க. அது என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ராசிநாதன் குரு 8ல் மறையிறது ஒரு இம்சை இந்த டிசம்பர் மாதம். டிசம்பர் 21க்கு அப்புறம் என்ன ஆயிடுறாரு, குரு பகவான் 7க்கு வந்துடுறாரு. ஓகே, சந்தோஷம். இப்போ தான் சூப்பரான ட்விஸ்டே ஸ்டார்ட் ஆகுது. எப்போ? இயர் எண்டுக்கு ஒரு மரியாதை இல்லையா சார்? டிசம்பர் 21க்கு அப்புறம் நான்லாம் வந்து கண்டினியூஸாக போட்டு எல்டியை போட்டு போயிடுவேன் சார். எல்டியை போட்டுருவேன். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த 5 நாளும் கூட நான் லீவ்லேயே தான் ட்ராவல் பண்ணுவேன். இயர் எண்ட்லலாம் வேலை பார்க்கக்கூடாது சார். அந்த நேரத்தில் குரு பகவான் ஏழாம் பார்வையாக உடம்பை பார்க்குறார். தனுசு ராசிக்கு 4 கிரகங்கள் வருகிறார்கள். வர்றவன்லாம் யார் தெரியுமா? யார் உங்களுக்கு? மிஸ்டர் சூரிய பகவான், 6க்குடைய சுக்கிர பகவான், 10க்குடைய பாதகாதிபதி குரு, அதே நேரத்தில் உங்களுடைய செவ்வா 12க்குடைய செவ்வா பகவான். இவர்கள் அத்தனை பேரும் உடம்புல வராங்க. அப்போ உடம்பு ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது.